திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பாமணி அரசு நேரடி கொள்முதல் நிலையம் உள்ளது. இங்குள்ள விவசாயிகள் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு நெல் மூட்டைகளை விற்பதற்காக வாகனங்களில் விவசாயிகள் நெல் மூட்டைகளை கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு சாலை சேதமடைந்துள்ளது. தொடர்ந்து பெய்த மழையால் தண்ணீர் தேங்கி கால்வாய் போல் காட்சியளிக்கிறது. இதனால் இந்த சாலை வழியாக அச்சத்துடனே விவசாயிகள் இந்த பாதையை கடந்து செல்கின்றனர். கால்வாய் போல காட்சியளிக்கும் இந்த பாதையின் வழியாக நாள்தோறும் விவசாயிகள் தங்கள் நிலங்களுக்கு உரங்கள் உள்ளிட்ட இடுபொருட்களை கொண்டு செல்ல வேண்டியுள்ளது. இதனால் இருசக்கர வாகனங்கள் தண்ணீரில் தத்தளித்தபடி தட்டு தடுமாறி செல்லும் அவல நிலை உள்ளது. இதற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் தண்ணீரை உடனடியாக வெளியேற்றி தரமான சாலை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் சாலையை சீரமைத்து தரவில்லை என்றால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நேரடி கொள்முதல் நிலையம் 1995 அரசால் கட்டி கொடுக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை பல நடம் அங்கே மனு கொடுத்துட்டோம் அந்த ரோடை சரி பண்ணி கொடுக்க சொல்லி. வருடா வருடம் செய்கிறேன்னு சொல்கிறாங்களே, இது வரையும் செஞ்சதே கிடையாது. பல விவசாயிகள் ரொம்பவும் சிரமப்பட்டு மூட்டைகளை கொண்டாந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. மேலும் இந்த வழி வந்து ஏகப்பட்ட விவசாயிகளுக்கு நிலம் உள்ளது. எனக்கும் நிலம் இருக்குதுல்ல, 1.5 வேலிக்கு மேலே நிலம் இருக்கு. இங்கே இருக்குது. ஒரு ஒரு நாற்றுக்கட்டு கொண்டு போகிறனா கூட அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த சாலையை நாங்கள் செப்பனி சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், செய்யவே மாட்டாங்க. நாங்கள் வருத்தத்தோடு சொல்கிறோம், இது எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்க முடியும் நாங்கள் கேட்டுக்கிறோம் தாழ்மையோடு.
நாங்கள் பாமணி ஊராட்சியிலேருந்து பேசுகிறோம். பாமணி ஊராட்சி நெல் கொள்முதல் நிலையத்தில் ரோடு சரியில்லாத நேரத்தில் நம்ம விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. வர சாலையும் வந்து நாங்கள் ஒரு 10 ரூபாய் மனு கொடுத்துருக்கோம். அந்த மனுவையும் கோரிக்கையும் ஏற்றுக்க மாட்டுறாங்க. பல முறை சொல்லி பார்த்தும் அரசாங்கத்தில் ஏற்று செஞ்சு கொடுக்க மாட்டுறாங்க. விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. எங்களுக்கு இது உடனடியாக இந்த சாலையை சீரமைச்சு கோரி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.